Hello viewers, welcome to waytocoop. நான் உங்கள் DJ. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சிலபஸில் கடன் அல்லாத கூட்டுறவு மேலாண்மை கீழே வந்து பார்த்தீங்கன்னா பால்வள கூட்டுறவு பதப்படுத்தும் சங்கங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து ஒரு சில கேள்விகள் தொடர்ந்து கேட்டுறாங்க. ஸோ அதனால தான் அதை பார்க்க போகிறோம். ஸோ இதோட சோர்ஸ் எங்கே இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கடன் சார்பற்ற கூட்டுறவு சங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது லெசனாக இருக்கும், ஓகேங்களா? இந்த பால்வள கூட்டுறவு சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா மாநில அளவில் மூன்று அடுக்கில் இருக்குது. அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா தேசிய பால் பண்ணை அபிவிருத்தி நிறுவனன்றது வந்து பார்த்தீங்கன்னா தேசிய அளவில் ஒரு நிறுவனமாக இருக்குது. ஸோ இதை பற்றி தான் அதிகமாக கேட்குறாங்க, ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கட்டும் ஒரு கிளான்ஸ் நீங்கள் படிச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு கொஞ்சம் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா என்டிடிபின்னு சொல்லுவாங்க. என்டிடிபின்னு வந்து பார்த்தீங்கன்னா நே நேஷனல் டெய்ரி டெவலப்மெண்ட் போர்டுன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ இங்கே எழுதிருக்கு பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தேசிய அளவில் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு செப்டம்பர் திங்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு அரசின் உணவு மற்றும் விவசாயத்துறையினால் வந்து ஏற்படுத்தப்படுதுன்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து செப்டம்பர் திங்கள், ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி யாருடைய தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா வர்கீஸ் குரியன். வர்கீஸ் குரியன் வந்து யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா வெண்மை புரட்சியின் தந்தை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேசிய பால் பண்ணை அபிவிருத்தி நிறுவனத்தை தொடங்கி வச்சிருப்பார், ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதோட விவகார எல்லை வந்துட்டு இந்தியா முழுவதும் சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது இதோட நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஆலோசனை வழங்குறது தான், ஓகேங்களா? எது சம்பந்தமானு பார்த்தீங்கன்னா பால் பண்ணை வளர்ச்சி சம்பந்தமாக மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஆலோசனை வழங்குதல், ஓகேங்களா? ஸோ இதோட தலைமையிடம் வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்ல ஆனந்த் என்னும் இடத்தில். இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த்ன்றத நம்ம ஒரு நபரோட பெயரா வந்து எடுத்துக்கூடாது. ஆனந்த் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊரோட பெயர், ஓகேங்களா? ஸோ இதோட தலைமையகம் குஜராத்ல இருக்கிற ஆனந்த் என்னும் இடத்தில் இல்ல உள்ளதுன்னு சொல்லிடுறாங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்தது இதோட பெரிய பெரிய நான்கு மண்டல அலுவலகங்கள் எங்கெங்க இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தில்லி, பம்பாய், கல்கத்தா, பெங்களூர். ஸோ இந்த நாலு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதோட மண்டல அலுவலகங்கள் வந்து இருக்குது, ஓகேங்களா? ஸோ அடுத்தது இதோட உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து மாநில கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் இணையுமே வந்து பார்த்தீங்கன்னா இதோட உறுப்பினராக இருப்பாங்க. இதுக்கு நிதி வசதி எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசிடமிருந்து வந்து உதவி பெறுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் சபையின் உணவு மற்றும் விவசாய நிறுவனம், அதே மாதிரி குழந்தை நிறுவனம் ஆகியவற்றுடன் தொடர்பு கொண்டு நிதி உதவி பெற்று பால் பண்ணை திட்டங்களை வந்து நிறைவேற்றி வருது, ஓகேங்களா? எங்கெங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மத்திய அரசு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் சபையின் உணவு மற்றும் விவசாய நிறுவனம் மற்றும் குழந்தை நிறுவனம், இதுக்கிட்டலாம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நிதி உதவி வந்து பெ பெறுதுன்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்தது இதோட நிர்வாகம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் மாநில பால் பண்ணை கூட்டுறவு உற்பத்தி இணையத்தோட தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதோட பெருந்தலைவராக பதவி வகிப்பார், ஓகேங்களா? குஜராத் மாநிலம் இருக்கிற கூட்டுறவு பால் பண்ணை உற்பத்தி இணையத்தின் தலைவர் தான் இதோட பெருந்தலைவர், ஓகேங்களா? அடுத்தது இதோட பணிகள் வந்து பார்த்தீங்கன்னா அமுல் போன்ற கூட்டுறவு சங்க அமைப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா இதோட முக்கிய பணியாக இருக்குது. ஸோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் அமுல் மாதிரி எங்கே இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழு வந்துட்டு ஈரோட்டில் செயல்பட்டு வருதுன்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ அமுல் போன்ற ஒரு கூட்டுறவு அமைப்பு தான் ஈரோட்டில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அமுல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டுறவுத்துறையோட நெருங்கின ஒரு தொடர்புடையது, ஓகேங்களா? ஸோ இது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பால்வளத்தோட ரிலேட்டடாக தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சொல்லலாம், ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஸோ இந்த பால் பண்ணை வளர்ச்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனம் வந்துட்டு பயிற்சி வகுப்புகள் வந்து நடத்துகிறாங்க. அதில் என்னென்ன பயிற்சின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று விவசாயிகளுக்கு தீவிர பயிற்சி, அதே மாதிரி பால் கொள்முதல், மாட்டு தீவனம் தயார் செய்தல், செயற்கை கருவூட்டல், பால் பண்ணை அதிகாரிகளுக்கு பயிற்சி அளித்தல், தொழில்நுட்ப பயிற்சி. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால் பண்ணை அபிவிருத்தி நிறுவனம் வந்து வழங்குறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி நிலையத்தோட தலைமையகம் வந்து பார்த்தீங்கன்னா சிலிகுரி, ஆனந்த், ஈரோடு மற்றும் ஜல்லிதர் மேசனா ஆகிய நான்கு இடங்கள்ல வந்துட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பயிற்சி பெறத்துக்கு வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் வரது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பெருமை தேடி தருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா பயிற்சி சொல்லி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இதில் முக்கியமான ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பால் பெருக்கு திட்டம் ஒன்று வந்துட்டு இது வந்து ஏற்படுத்தியிருக்கு. எதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உலக உணவு திட்டத்தின் கீழே வந்துட்டு பால் பெருக்கு திட்டத்தை செயல்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ட் தான். இந்த பால் பெருக்கு திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிடுதல் பிரிவில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து பிரிவாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று திட்டமிடுதல் பிரிவு, விவசாயிகள் மற்றும் கால்நடை பிரிவு, பொறியியல் துறை பிரிவு, தொழில்நுட்ப பிரிவு, நிர்வாக பிரிவு. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால் பெருக்கு திட்டத்தை செயல்படுத்தணும் அப்படின்றத பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுபடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இந்த நிறுவனம் வந்துட்டு குஜராத்தில் முதல் முதல்ல சூரத் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பால் பண்ணை வந்து நிறுவுறாங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் பால் பண்ணை திட்டங்களை வந்துட்டு தயார் செஞ்சு இதையும் முன்னேற்றணும் அப்படின்ட்டு வந்து நாங்கள் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல புதுடெல்லியில ஒரு சர்வதேச மாநாடு நடத்துறாங்க. இதுல வந்து ஐம்பத்தி ரெண்டு நாடுகள் கலந்து அவங்களோட கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பால் பெருக்கு திட்டம், பாலை வந்துட்டு இன்னும் அபிவிருத்தி பண்ணணும் அப்படின்றத தான் வந்து பண்றாங்க. ஸோ அந்த வகையில முதல் பால் பெருக்கு திட்டம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்து தொடங்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தொடங்கப்பட்ட முதல் பால் பெருக்கு திட்டம் ஆப்ரேஷன் ஃபிளட் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ முதல் பால் பெருக்கு திட்டம்னாலே ஆப்ரேஷன் ஃபிளட். ஓகேங்களா? ஃபிளட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளம் அப்படின்ற மீனிங் வரும். ஸோ இந்த ஆப்ரேஷன் ஃபிளட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடித்தளமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிராம பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு நிறுவனம் ஆகும். ஓகேங்களா? இந்த முதல் பால் பெருக்கு திட்டத்தோட ஒரு சில நோக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. பால் உற்பத்தி வந்து அதிகரிக்கணும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புற வருமானத்தை பெருக்கணும், நுகர்வோருக்கு நியாய விலை கிடைக்கணும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதோட முக்கிய நோக்கமாக இருக்கு. இந்த ஆப்ரேஷன் ஃபிளட்டே வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கட்டமாக வந்துட்டு செயல்படுதுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? பால் பெருக்கு திட்டம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கட்டமாக இருக்கு. ஓகேங்களா? இப்போ கட்டம் ஒன்று, கட்டம் ரெண்டு, கட்டம் மூணுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு வரை வந்துட்டு திட்டம் போட்டிருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது தொடர்ந்து போயிருக்கும். ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினெட்டு பால் கொட்டைகளை வந்து அமைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது ஆப்ரேஷன் ஃபிளட்டோட ரெண்டாவது கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வந்து துவங்குறாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது வரையும் முடியுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதுல ரெண்டாவது தொடங்க. ஓகேங்களா? ஸோ இதில் பதினெட்டு பால் கொட்டகைகளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தாறா வந்து உயர்த்திருப்பாங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பல மில்லியன் லிட்டர்கள் வந்து அதிகரிக்குது. ஓகேங்களா? ரெண்டாவது ஆப்ரேஷன் ஃபிளட் காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பல மில்லியன் லிட்டர் வந்துட்டு அதிகரிக்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அதிகரித்து வர பாலை வந்துட்டு கரெக்டாக கொள்முதல் பண்ணுறதுக்கும் சந்தைப்படுத்துவதற்கும் வலுப்படுத்துறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாவது கட்டம் வந்துட்டு உதவி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி அந்த அளவுக்கு உயர்ந்து இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற தீவனம், செயற்கை கருவூட்டல் சேவை, உறுப்பினருக்கு வந்து கல்வி இதெல்லாமே வந்து கொடுக்கணும்னுட்டு ரொம்ப தீவிரமாக வந்துட்டு செயல்பட்டாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஆப்ரேஷன் ஃப்ளட் மூணாவது கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி மூணா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால் கொட்டகைகள் வந்துட்டு அதிகமாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெண் உறுப்பினர்கள் வந்துட்டு பால் கூட்டுறவு சங்கத்தில் வந்துட்டு அதிகமாக சேர்ந்திருப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி மூன்றாம் காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகளின் ஆரோக்கியம் வந்துட்டு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தைலேரியோசிஸ்க்கான தடுப்பூசியும் பைபாஸ் புரோட்டீன் தீவனமும் யூரியா மோலாசஸ் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ரேஷன் ஃப்ளட் வந்துட்டு கிராமப்புற மக்களுக்கு வேலை வாய்ப்பு, வருமானம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குற ஒரு கருவியாக வந்துட்டு இந்த ஆப்ரேஷன் ஃப்ளட் வந்து இருந்திருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உலக வங்கி வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்கோம். என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் ஃப்ளட் என்பது கிராம வளர்ச்சியின் பார்வையை உறுதிப்படுத்தும் இருபது ஆண்டு கால பரிசோதனையாக பார்க்கப்படலாம். உலக வங்கி அறிக்கை எப்பன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து கேட்கப்பட்ட ஒரு சில கேள்விகள் வந்துட்டு நம்ம இப்போ டிஸ்கஷன் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா N D D B விரிவாக்கம். ஓகேங்களா? N D D B National Dairy Development Board. ஓகேங்களா? தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியம் தமிழில் வந்துட்டு இதை சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் டெய்ரி டெவலப்மெண்ட் போர்டு. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின். ஸோ அதே மாதிரி இங்கே வந்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது டு எழுபதில் N D D B பால்வள கூட்டுறவுகளின் வளர்ச்சிக்காக ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பால் பெருக்கு திட்டம்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் வெள்ளம், அதாவது ஆப்ரேஷன் ஃப்ளட் அப்படின்ற ஒரு திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதோட பேராக இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் இதோ இங்கே இருக்கு பாருங்க. டேஷ் ஆண்டு முதல் தேசிய பால்வள வாரியம் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. நேஷனல் டெய்ரி டெவலப்மெண்ட் போர்டு எப்போ தொடங்கப்பட்டதுன்னு கேட்டாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, வர்கீஸ் குருவனை பற்றி ஒரு சில தகவல் வந்து அதில் கொடுத்துருக்க மாட்டாங்க, ஆனால் கேள்வி வந்து கேட்டாங்க பாருங்க. முடிவுறா கனவுகளின் ஆசிரியர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் வர்கீஸ் குரியன் தான் வருவாங்க. ஓகேங்களா? இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெண்மை புரட்சியின் தந்தைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த தேசிய பால் பண்ணை நிறுவனத்தை தொடங்குனதும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான். ஓகேங்களா? இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதில் கொஸ்டின் எவ்வளோ தான் இருக்குது. இதில் பார்த்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த N D D B அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி திரும்பி ரிப்பீட்டடாக வந்து கேட்டுறாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் நான் வந்து எடுத்திருந்தேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செமஸ்டரில் ஃபஸ்ட்டு சப்ஜெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா டென்மார்க் பால் பண்ணை கூட்டுறவுன்னு இருக்கும். ஸோ அதையும் ஒரு டைம் நீங்கள் பார்த்துக்கோங்க, ஏன்னா அதுலேருந்தும் கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு யாராவது தேவைனாலும் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து தேவைன்னா நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. So thank you to all.